கடலின் கரையில் பிறந்த ஒரு மண், அலைகளோடு பேசிய ஒரு நகரம். இன்று அது தமிழ்நாட்டின் இதயம். அதுவே சென்னை இன்று நாம் அன்போடு அழைக்கிறோம். இன்று நாம் சென்னை என்கிற தொண்டை நாடு எப்படி கிராமத்திலிருந்து பல்வேறு காலகட்டங்களில் மாறி மாறி இன்று மிகப்பெரிய சென்னை நகரமாக மாறியது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னையின் பல்லாயிரம் ஆண்டு வரலாற்றை கூர்ந்து கவனியுங்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண் தொண்டை நாடு என்று அழைக்கப்பட்டது. கடலுக்கு அருகில் வாழ்ந்த மீனவ மக்கள், வணிகர்கள், கலைஞர்கள், அவர்கள் கனவுகள்தான் இன்றைய சென்னையின் அடித்தளம். சென்னையில் பல்லவர்கள் ஆட்சி தொடங்கிய காலம் கிபி இருநூத்தி எழுபத்து ஐந்து, சுமார் மூன்றாம் நூற்றாண்டுகளில். அந்த காலத்தில் பல்லவர்கள் ஆட்சி செய்தனர். அவர்கள் கட்டிய மாமல்லபுரம் இன்று கூட கடலின் அருகே நின்று கலை பேசும் கற்கள். அவை சொல்லும், இது பல்லவரின் பெருமையும் தமிழனின் அருமையும் பற்றி இந்த உலகத்திற்கு. பல்லவர்களின் ஆட்சி காலம் என்பது தமிழ்நாட்டின் கலைக்கும் நாகரிகத்திற்கும் உயிர் கொடுத்த ஒரு பொற்காலம். அந்த காலத்தில்தான் நம்ம சென்னையின் அடித்தளம் அமைந்தது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காஞ்சிபுரம் பல்லவர்களின் அரசின் முக்கிய இடமாக இருந்தது. கடல் காற்றும் மீனவ வாழ்க்கையும் வணிகமும் கலந்த அந்த நிலம் பல்லவர்களின் கடல் வழி அரசியலில் மையமாக இருந்தது. மகேந்திரவர்மன் முதல் நரசிம்மவர்மன் வரை பல்லவர் மன்னர்கள் சென்னையின் கடற்கரையை தங்கள் வணிக நெடுவழியாக பயன்படுத்தினார்கள். Mylapore அப்போதே ஒரு பெரிய துறைமுகமாக இருந்தது. இங்கிருந்து கப்பல்கள் சீனா, இலங்கை, மலேசியா வரை வணிகம் செய்தார்கள். பல்லவர்கள் அப்போதே கடலோடு நட்பை உருவாக்கி வைத்தார்கள். அந்த நட்புதான் பின்னர் சென்னையின் அடையாளமாக ஆனது. நரசிம்மவர்மன் மாமல்லன் என்பவர் பல்லவர்களின் சிறந்த மன்னன். அவரால்தான் மாமல்லபுரம் உருவானது. அந்த மாமல்லபுரம்தான் இன்றைய சென்னையின் முன்னோடி நகரம். அங்கிருந்த கற்பாறைச் சிலைகள் அப்போதே உலகத்துக்கே வியந்து பார்க்க வைத்தது.
மாமல்லபுரம் மட்டுமில்ல, சென்னைக்கு அருகிலுள்ள எல்லா கடலோர கிராமங்களும் அப்போது வணிகம், கலையும் கற்றலும் கலந்த இடங்களாக இருந்தன. கடற்கரையில் பாறைகளில் பொறிக்கப்பட்ட தெய்வ சிலைகள் பல்லவர்களின் கைவண்ணம். அந்த பாறைகள் இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன, இதுதான் தமிழரின் கலை, இதுதான் பல்லவர்களின் மரபு. அந்த காலத்தில் Mylapore ஒரு புனித தலம். பல்லவர்கள் அதை கடற்கரை கோவில் மண்டலமாக மாற்றினார்கள். பல்லவர்களின் ஆட்சியில் மதங்களின் ஒற்றுமை அபாரமாக இருந்தது. சைவம், வைணவம், ஜெயினம், பௌத்தம் எல்லாம் ஒன்றாக இருந்தன. அதனால்தான் இந்த மண் இன்று கூட தெய்வங்களும் தொழில்நுட்பமும் ஒன்றாக வாழும் நகரமாயிருக்கிறது. பல்லவர்களின் ஆட்சியில் கல்விக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் அதற்கான சாட்சி. காஞ்சிபுரம் கலைக்கும் அறிவுக்கும் மையமாக ஆனது.
மாமல்லபுரத்தில் உருவான ஐந்து ரதங்கள், அர்ஜுனன் தவம், பாறைகளில் பொறிக்கப்பட்ட சோமநாதபுரம் கோவில், அவை அனைத்தும் சென்னையின் பின்புல வரலாற்றின் உயிரோட்டம். அந்த காலத்தில் Mylapore, திருவொற்றியூர், பழவேற்காடு ஆகிய இடங்கள் பல்லவர் ஆட்சியின் நிர்வாக மையங்களாக இருந்தன. வரலாற்றுச் சாசனங்களில் அந்த பெயர்கள் இன்றும் காணப்படுகின்றன. பல்லவர்கள் ஒரு கட்டத்தில் தங்களது கடற்படையை சென்னையின் கடலோரத்திலிருந்து இயக்கினார்கள். அதனால்தான் தொண்டை மண்டலம் இந்தியாவின் முக்கிய கடல் மையமாக ஆனது. பல்லவர்களின் பின்பு வந்த சோழர்கள் அந்த துறைமுகத்தை இன்னும் விரிவாக்கினவர்கள். முதலில் இங்கு பல்லவர்கள்தான் கலை, கட்டிடக்கலை, வர்த்தகம், மதம், கல்வி எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்தார்கள். அவர்களால்தான் தமிழகத்தின் கடலோரப் பகுதிகள் உலகத்தோடு பேசத் தொடங்கின. சென்னையின் பாறைகள் பல்லவர்களின் கைவண்ணத்தை இன்னும் தாங்கி நிற்கின்றன. அவர்களது கைவண்ணம் இல்லையென்றால் இன்று நமக்கு மாமல்லபுரமும் மயிலாப்பூரும் இல்லை. அவர்கள் உருவாக்கிய பாறை கோவில் பாணியே பின்னர் கோவில்களின் வடிவத்தை மாற்றியது. சென்னையின் பழமையான ஆலயங்கள் இன்னும் பல்லவர்களின் கலைச்சுவடுகளை தாங்கி நிற்கின்றன. பல்லவர்கள் விழுந்து போன பின்னரும் அவர்களின் கலை மரபும் கைவண்ணமும் இந்த மண்ணை ஒருபோதும் விட்டு நீங்கவில்லை. அந்த கலாச்சாரம் தலைமுறைகளை கடந்து நம்ம சென்னையின் இதயத்தில் இன்னும் வாழ்கிறது. பல்லவர்களின் காலம் சென்னைக்கு உயிர் கொடுத்தது. பல்லவர்கள் இல்லை என்றால் கடலோரச் செழிப்பில்லை. கடலோரச் செழிப்பில்லை என்றால் சென்னை இல்லை. அந்த காரணத்தால் தான் வரலாறு சொல்லுகிறது,
பல்லவர்கள் சென்னையை கட்டவில்லை, ஆனா சென்னைக்கு உயிரூட்டியவர்கள் அவர்கள்தான். அவர்கள் விட்டுச் சென்ற கற்களிலும் கோவில்களிலும் கடலிலும் இன்னும் அவர்களின் நிழல் இருக்கிறது. அலைகள் ஒவ்வொரு முறை கடற்கரையை தட்டிச் செல்லும் போது அவை பல்லவர்களின் கதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. இதுதான் பல்லவர்களின் சென்னை. இதுதான் நம்ம வரலாற்றுக்கு பெருமை சேர்க்கும் முக்கியத்துவம். பல்லவர்கள் மெல்ல வீழ்ச்சியடைந்த பிறகு தமிழ் மண்ணில் எழுந்தது சோழர்களின் ஆட்சி. அவர்கள் அரசை மட்டும் நடத்தவில்லை, அவர்கள் தமிழரின் பெருமையையும் உலகத்துக்கு எடுத்துச் சென்றவர்கள். பல்லவர்களின் ஆட்சியை ஒரு நாள் முடிந்தது. கிபி எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு. சோழர்களின் ஆட்சி தொடங்கியது சென்னையில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு இறுதியில், சுமார் எண்ணூற்றி எண்பது சி. சோழர்களின் காலம் சென்னைக்கு தான் ஒரு பொற்காலம். அவர்கள் பல்லவர்களின் அடித்தளத்தை எடுத்துக்கொண்டு அதற்கு உயிரூட்டினார்கள். அப்போது சென்னை ஒரு சிறிய கடற்கரை மண். ஆனால் சோழர்கள் அதை கடல் வழி நாகரீகமாக மாற்றினார்கள். Mylapore துறைமுகம் அப்போது உலகம் நோக்கிய கதவாக இருந்தது வணிகம் செய்ய. அங்கிருந்து கப்பல்கள் இலங்கை, சீனா, மலேசியா வரை சென்று வந்தன. அந்த கப்பல்களில் சோழர் முத்துகள், மசாலா பொருட்கள், பட்டுத் துணிகள் இவையெல்லாம் உலக சந்தைகளில் தமிழரின் பெருமையைச் சொல்லிய பொருட்கள். அந்த வணிகத்தின் மையம் சென்னையின் கடற்கரைதான்.
Mylapore, திருவொற்றியூர், பழவேற்காடு இவையெல்லாம் அப்போதே சோழர்களின் கடலோர நிர்வாகத்தின் பகுதிகள். அங்கு கடலோர காவல் நிலையங்கள், வர்த்தக நிலையங்கள், கப்பல் துறைமுகங்கள் இருந்தன. சோழர்கள் வணிகத்திற்கும் கடலுக்கும் மட்டுமல்ல, கலைக்கும் ஆன்மீகத்துக்கும் உயிர் கொடுத்தவர்கள். அதற்குச் சாட்சி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். அந்த கோவில் முதலில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. அதன் சிற்பங்களும் தாழ்வார எழுத்துகளும் அதற்கு சான்று. அங்குள்ள கல்மேல் பொறித்த கல்வெட்டுகளில் திருமயிலாப்பூர் தேவஸ்தானம் என்ற பெயர் உள்ளது. அது அந்த காலத்தில் கோவிலுக்கு தானமளித்த வணிகர்கள் பற்றி சொல்கிறது. அதாவது அப்போது கோவில் மட்டுமல்ல, கோவில்கள்தான் சென்னையின் நிர்வாக மையங்கள்.
சில தொல்லியல் சான்றுகள் சொல்கின்றன, சோழர்களின் கடற்படை முகாம்கள் சென்னையின் கடற்கரையிலும் இருந்தன. திருவான்மியூர், நிலம்பூர் பகுதிகளில் கப்பல் உபகரணங்கள், பித்தளை பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவையெல்லாம் சோழர்களின் கடற்படை இங்கு பயிற்சி பெற்றதற்கான அடையாளங்கள். சோழர்கள் காலத்தில் சென்னையின் மக்கள் தாங்களே தங்களை நிர்வகித்தனர். அது ஊரார் சபை, நாட்டு என்ற மூன்று நிலை தன்னாட்சி அமைப்பாக இருந்தது. அந்த அமைப்புதான் இன்று நம்ம பஞ்சாயத்து முறையின் வேரு. அந்த காலத்தில் சென்னை கடலோரம் வெறும் வணிகம் நடந்த இடமில்லை. அது கலை, மதம், அறிவு, கடற்படை இவை எல்லாம் ஒன்றாக இணைந்த உயிருடன் இருந்த மண். அதனால்தான் அந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு கல் கூட வரலாற்றின் குரல் போல ஒலிக்கிறது. சோழர்கள் மயிலாப்பூரில் கலை விழாக்களும் மத விழாக்களும் நடத்தினார்கள். அங்கே இசை, நடனம், தெய்வ வழிபாடு எல்லாம் ஒன்றாக இணைந்தது. அந்த மரபுதான் இன்று வரை மயிலாப்பூரில் மார்கழி விழாவாக கொண்டாடுகிறோம். சோழர்களின் ஆட்சி ஒரு நாள் சென்னையை விட்டு விலகியது கிபி ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தொம்போது சிஇ. பின்பு பாண்டியர்களின் ஆட்சி தொடங்கியது. பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டு நடுப்பகுதி ஆயிரத்தி இருநூறு சிஇ ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பது சிஇ இடைப்பட்ட காலத்தில் தொடங்கியது. சோழ பேரரசு மெதுவாக வீழ்ச்சியடைந்த பின் தென்னிந்தியாவின் கடலோர மண் முழுவதும் புதிய ஆட்சியாளர்களின் கவனத்துக்குள் வந்தது. அதில் சென்னையும் ஒன்றாக இருந்தது. அந்த காலத்தில் பாண்டியர்கள் அவர்களின் ஆட்சியை விரிவுபடுத்தினார்கள். மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி எல்லாம் அவர்களின் முக்கியமான ஆட்சி செய்யும் இடமாக இருந்தது. ஆனாலும் அவர்கள் பார்வை வடக்கே சென்று கடலோரத்தை தொட்டது. அந்த கடலோரத்தின் முக்கிய துறைமுகம் மயிலாப்பூர். அதே மயிலாப்பூர் பாண்டியர்களின் வணிக பாதையில் ஒரு முக்கிய புள்ளி. அந்த கடல் வழியே அவர்கள் தங்கள் மசாலா பொருட்கள், நெசவு பொருட்கள், தங்க நாணயங்கள் அனைத்தையும் வட இந்தியாவுக்கும் வெளிநாடுகளுக்கும் அனுப்பினார்கள். அப்போ மயிலாப்பூர் துறைமுகம் சோழர்களின் கையிலிருந்து மாறி பாண்டியர்களின் வணிக தலமாக மாறியது. பாண்டிய மன்னர்கள் கடல் வழி வணிகத்தில் சோழர்களைப் போலவே திறமையுடையவர்கள். அவர்கள் அரபு நாடுகளோடும் இலங்கை, மாலத்தீவுகளோடும் கடல் வழி வணிகம் செய்தார்கள்.
சில அரபு வரலாற்றாசிரியர்கள் தங்கள் பதிவுகளில் Pandyan merchants traded from the port of Mylapore என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது அப்போது மயிலாப்பூர் துறைமுகம் பாண்டிய வணிகத்தின் வடக்கு எல்லையாக கொண்டுள்ளது. அந்த காலத்தில் பாண்டியர்கள் சென்னையின் கடற்கரை வழியாக தங்களது கடற்படையை இயக்கியதாக சில கல்வெட்டுகள் கூறுகின்றன. அவர்கள் கடலோர பாதுகாப்பை உறுதிப்படுத்த திருவொற்றியூர், பழவேற்காடு பகுதிகளில் காவல் நிலையங்கள் வைத்திருந்தார்கள். திருவொற்றியூரில் கண்டெடுக்கப்பட்ட சில கல்வெட்டுகள் பாண்டிய கால சுவடுகளை காட்டுகின்றன. அந்த கல்வெட்டுகளில் பாண்டிய நாட்டு வரி அதிகாரிகள் என்ற குறிப்பு உள்ளது. மயிலாப்பூரில் இருக்கும் சில பழைய கல் தாழ்வாரங்கள், சிலைகள் அவை சோழர்கள் பாணியில் இருந்தாலும் அதன் மீது பாண்டியர்கள் பாணி அலங்காரங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. அதனால் மயிலாப்பூர் கோவில் பாண்டியர் காலத்தில் சீரமைக்கப்பட்டிருக்கலாம் என தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். பாண்டியர்கள் சோழர்களைப் போலவே கலைக்கும் மதத்துக்கும் பெரும் ஆதரவு கொடுத்தார்கள். அவர்கள் சென்னையில் கோவில்களையும் தானங்களையும் நிறுவினார்கள்.
கடலோர கோவில்களில் மணியக்கல் கல்வெட்டுகள் என்று அழைக்கப்படும் சில சிறிய சாசனங்களில் பாண்டியரின் பெயர் காணப்படுகிறது. அவை கோவில்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் பற்றிய பதிவுகள் உள்ளன. பாண்டியர்கள் மதுரையில் இருந்தபோதும் சென்னையின் கோவில்களுக்கு வரி விலக்குகள் அளித்திருந்தனர். இதன் மூலம் அவர்கள் வட தமிழ்நாட்டையும் தங்கள் அரசாட்சியில் வைத்திருந்ததை புரிந்து கொள்ளலாம். சில வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள், பாண்டியர்கள் சென்னையின் கடற்கரையை வடக்கடல் வணிகப் பாதை என்று அழைத்தார்கள். அவர்கள் மயிலாப்பூரில் தங்களுடைய வர்த்தக பிரதிநிதிகளை நியமித்தார்கள். அந்த வணிகர்களை பாண்டிய பாசாங்கர்கள் என்று குறிப்பிட்டுள்ள சாசனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பாண்டியர்கள் காலத்தில் சென்னையின் கடற்கரை பகுதிகள் கடற்படை இயக்கத்தால் சிறப்புற்றன. திருவான்மியூரிலிருந்து பழவேற்காடு வரை பரந்த கடற்கரைகள் அப்போது பெரிய மீனவர் கிராமங்களாக இருந்தன. பாண்டியர்கள் அந்த மீனவர்களை தங்களுடைய கடற்படை வீரர்களாக பயன்படுத்தினார்கள். அதனால்தான் அவர்கள் பாண்டிய கடற்படை மக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்களின் ஆட்சியில் சென்னை வணிகம், கடலோர பாதுகாப்பு, மதம் மூன்றிலும் வளர்ச்சி கண்டது. மயிலாப்பூர், திருவொற்றியூர், நுங்கம்பாக்கம் பகுதிகள் அப்போது முக்கிய கடலோர வணிக மையங்களாக இருந்தன. சோழர் மரபை தொடர்ந்த பாண்டியர்கள் கடல் வணிகத்தில் தனித்துவர் பெற்றவர்கள். அவர்கள் சென்னையை ஒரு கடற்கரை வணிகத் தலமாகவும் கலாச்சார மையமாகவும் மாற்றினர். அப்போது அரபு ரோம நாடுகளிலிருந்து பயணிகள் மயிலாப்பூருக்கு வந்து வணிகம் செய்தவர்கள். அந்த வெளிநாட்டு பதிவுகள் Mylapore the pearl city of Pandya kings என்று குறிப்பிடுகின்றன. அதாவது மயிலாப்பூர் பாண்டிய மன்னர்களின் முத்து நகரம். சுருக்கமாகச் சொன்னால், பாண்டியர்கள் சோழர்களின் பேரரசின் பின்னணியில் எழுந்தாலும் அவர்கள் சென்னையின் கடற்கரையை வணிகத்தின் இதயமாக மாற்றினார்கள். மயிலாப்பூர் அவர்கள் வடக்கு பாதை துறைமுகம், திருவொற்றியூர் அவர்கள் கடற்படை மையம், பழவேற்காடு அவர்கள் வணிக நுழைவாயில். சோழர்கள் சென்னைக்கு உயிர் கொடுத்தவர்கள் என்றால் பாண்டியர்கள் அதற்கு பரவலான மூச்சு கொடுத்தவர்கள். அவர்கள் கடல் வழியாக சென்னையின் பெயரை உலக வரைபடத்தில் புதிதாக எழுதியவர்கள்.
பல்லவர்கள் ஆட்சி கிபி இருநூற்றி எழுபத்தி ஐந்து முதல் எட்நூற்று தொன்னூற்றி ஏழு வரை சென்னையின் அடித்தளம். தொண்டை மண்டல ஆட்சி மாமல்லபுரம், Mylapore. பின்பு சோழர்கள் கிபி எட்நூற்றி எண்பது முதல் பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது வரை. கடல்வழி வணிகமும் கலையும் வளர்ச்சி. Mylapore, திருவொற்றியூர், பழவேற்காடு. பாண்டியர்களின் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பது வரை. கடற்படை, வெளிநாட்டு வணிகம் Mylapore, நுங்கம்பாக்கம், திருவான்மியூர் ஆகிய இடங்களில்.
இதற்கு அப்புறம்தான் இந்தியாவில் மாபெரும் மாற்றம் தொடங்கியது. பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு நாள் சென்னையின் கடலில் ஐரோப்பிய கப்பல்கள் தோன்றின. முதலில் போர்த்துகீசர், பிறகு டச்சுக்காரர்கள் தங்கள் வர்த்தக தளங்களை அமைத்தார்கள். ஆனால் வரலாற்றை முழுமையாக மாற்றியது பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான். ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்பது ஒரு ஒப்பந்தம் நடந்தது. பிரான்சிஸ் டே என்ற பிரிட்டிஷ் அதிகாரி தென்னையப்ப நாயக்கனிடமிருந்து நிலம் வாங்கினார்கள். அந்த நிலம்தான் இன்று நம் சென்னை. அங்கே கட்டப்பட்டது ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ். அது ஒரு கோட்டை மட்டுமல்ல, அது இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் முதல் அடித்தளம். அந்த கோட்டையை சுற்றி வளர்ந்த சிறிய கிராமம்தான் மட்ராஸ் பட்டினம். அது வளர்ந்து இந்தியாவின் முக்கிய நகரமாக மாறியது. பிரிட்டிஷ்காரர்கள் அங்கே கட்டிய மருத்துவக் கல்லூரி, பல்கலைக்கழகம், நீதிமன்றம் அவை இன்று கூட நம் நாட்டின் பெருமை. அந்த மண்ணில் சுதந்திரத்தின் குரல் ஒலித்தது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் மற்றும் வ உ சி வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை மற்றும் திரு வி கா திருவள்ளுவர் வெங்கடசாமி கல்யாண சுந்தரம் பிள்ளை அனைவரும் அந்த காலத்தில் சுதந்திரத்திற்காக, நம் நாட்டிற்காக சென்னையிலிருந்து போராடியவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அந்த நாளில் மட்ராஸ் கோட்டையில் பறந்த இந்திய கொடி அந்த மண்ணின் ஒவ்வொரு துளியிலும் பெருமையாக ஒலித்தது. பின்னர் மட்ராஸ் மாநிலம் தமிழனின் மரபை சின்னமாக்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் தமிழ்நாடு ஆனது. அதன் பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் அந்த பெயர் மீண்டும் தாய்மொழியில் ஒலித்தது, சென்னை என்று. இன்று சென்னை ஒரு நகரம் அல்ல, அது ஒரு உலகம். ஐடி பூங்காக்கள், திரைப்பட உலகம், கோவில்கள், கடற்கரை, கலாச்சாரம் அனைத்தும் ஒன்றாக கலந்த ஒரு மாபெரும் இடம். மாலை நேரத்தில் மரீனா கடற்கரையில் நின்று பார்த்தால் சூரியன் கடலில் மறைகிறான். அந்த காட்சியை பார்த்தவுடனே இதயம் சொல்கிறது, நான் தமிழனின் மண்ணில் இருக்கிறேன் என்று.
சென்னை பல்லவரின் கலைக்காக பிறந்தது, சோழரின் பெருமைக்காக வளர்ந்தது, பிரிட்டிஷின் கைகளில் நகரமாய்த் தோன்றியது, தமிழனின் இதயத்தில் நாகரிகமாக வாழ்கிறது. இது ஒரு நகரம் அல்ல, இது ஒரு வரலாறு. இது நம்ம சென்னை. ஆனால் இந்த வரலாற்றுக்கு உள்ளே இன்னும் பல மறைந்த கதைகள் இருக்கின்றன.
சென்னையின் பிறப்பு கூட ஒரு தவறான முடிவால் ஏற்பட்டது. பிரிட்டிஷ்காரர்கள் முதலில் கடலூரில் தங்க நினைத்தார்கள். அங்குள்ள நிலம், காலநிலை சரியாக இல்லாததால் அவர்கள் மேலே நகர்ந்து வந்தார்கள். அப்போதான் மட்ராஸ் பட்டினம் அவர்களின் கண்களில் பட்டது. அதாவது சென்னை பிறந்ததே ஒரு அபாயத்திலிருந்து வந்த முடிவு. சென்னை பட்டினம் என்ற பெயர் ஒரு கிராமத்திலிருந்தும் மட்ராஸ் என்ற பெயர் மற்றொரு கிராமத்திலிருந்தும் வந்தது. அந்த இரண்டு கிராமங்களும் இணைந்ததுதான் இன்று நாம் அறிந்த சென்னை. FortStGeorge என்பது இந்தியாவில் பிரிட்டிஷ்காரர்கள் கட்டிய முதல் ஆங்கில கோட்டை. அங்கேயே அவர்கள் முதன் முதலாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொடியை ஏற்றினார்கள். அந்த கோட்டையில் இன்னும் பிரிட்டிஷ் காலத்து துப்பாக்கிகள், கடிதங்கள், வரைபடங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் கட்டப்பட்ட மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் உலகிலேயே மூன்றாவது பெரிய நீதிமன்றம். அது முழுவதும் செங்கல் கல் இந்திய சாராசீனிக் பாணியில் கட்டப்பட்டது. அதன் கம்பீரம் இன்று கூட சென்னையின் பெருமை. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றில் திறக்கப்பட்ட சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன், அது ஒரு ரயில் நிலையம் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை இணைக்கும் பாலம். அதன் மணி ஒலி லண்டனின் பிக் பென் மாதிரி ஒலிக்கிறது. மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோவில் ஒரு முறை கடலால் அழிக்கப்பட்டு மறுபடியும் கட்டப்பட்டது. அது மயிலின் ஆட்டம் போல மீண்டும் பிறந்த கோவில் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் சென்னைதான் இந்தியாவின் முதல் ஆங்கில நாளிதழ் பிறந்த நகரம், மெட்ராஸ் கொரியர். அது இந்திய பத்திரிகை உலகத்தின் ஆரம்பம். கோடம்பாக்கம் தமிழ் சினிமாவின் இதயம். அங்கேயே கோலிவுட் என்ற பெயர் தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஏவிஎம், ஜெமினி, பிரசாத் ஸ்டுடியோக்கள் இன்று வரை தமிழ் சினிமாவின் வரலாறு சொல்லும் இடங்கள்.
சென்னை இன்று டிட்ராய்ட் ஆஃப் இந்தியா என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்தியாவின் நாற்பது சதவீதம் வாகன உற்பத்தி சென்னையில்தான் நடக்கிறது. Hyundai, Ford, B M W, Nissan, Renault எல்லா கார் நிறுவனங்களும் இங்குதான் உள்ளது. மெரினா கடற்கரை ஆசியாவின் மிக நீளமான கடற்கரை, பதிமூன்று கிலோமீட்டர். அங்குள்ள சூரிய உதயம் மறைவு சென்னையின் உயிர் துடிப்பு. அங்குதான் அண்ணாதுரை, எம்ஜிஆர், கருணாநிதி போன்ற தலைவர்களின் நினைவிடம் உள்ளன. சென்னை இன்று இந்தியாவின் மருத்துவ தலைநகரம். இந்தியாவிற்கு வரும் மருத்துவ சுற்றுலா பயணிகளில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் சென்னைக்கே வருகின்றனர். அப்போல்லோ, எஸ்ஆர்எம்சி, எம்ஐஓடி, ஃபோர்டிஸ் உலகத் தரத்தில் இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்ட மட்ராஸ் பல்கலைக்கழகம் சுப்பிரமணியன் சந்திரசேகர், சி வி ராமன், வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் போன்ற நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகளின் தாயகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறில் மட்ராஸ் என்பதற்கு பதிலாக சென்னை என பெயர் மாற்றப்பட்டது. அது ஆங்கிலத்திலிருந்து விடுபடுவதற்கான அடையாளம் அல்ல, அது தமிழ் மொழிக்கும் அந்த நிலத்தின் மூலம் பெயருக்கும் மரியாதை.
சென்னையின் அழகு என்னவென்றால், இங்கு ஒரு தெருவில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருக்கும், அடுத்த தெருவில் கோவில் திருவிழா நடக்கும். அங்கே ஐடி நிபுணர்கள் இருப்பார்கள், அதே நேரம் பரதநாட்டியம் கலைஞர்களும் இருப்பார்கள். இதுதான் சென்னையின் சிறப்பு. சென்னை ஒரு நகரம் அல்ல, இது காலம் கடந்து வாழும் ஒரு உயிர். பல்லவர் கலைக்காலத்திலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சி வரை தமிழனின் இதயமாக இருந்து வருவது இந்த மண். இது ஒரு வரலாறு, இது ஒரு பெருமை, இது நம்ம சென்னை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.